போலீஸ்காரங்க எல்லாருமே சேர்ந்து மறைக்க நினைத்த ஒரு கொடூரமான வழக்கு. இந்த பெண்ணோட கடைசி மெசேஜை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா 2 நாள் தூங்க மாட்டீங்க. வீடியோவை ஃபுல்லாக தெரிஞ்சுக்க பாருங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய பனகஸ்தா அந்த மாவட்டத்தில் தாராத் பகுதியில் காலையில் 8:30 மணி அளவில் பதட்டமான முகத்தோட சிந்தாபாய் பட்டேல் இருக்காங்க இல்லையா, அவங்க உறவினர்கள்லாம் சேர்ந்து வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா காவல் நிலையத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. அவங்களுடைய கையில் ஒரு எழுத்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் புகார் டாண்டியா அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த சிந்தாபாயுடைய மகள் 18 வயதுன்னு மதிக்கத்தக்க ஒரு ஆளு. அந்த பொண்ணு காணாம போயிட்டாங்க. அவங்கள பத்தி பெரிய டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு கொடூரமான உண்மை இருக்கு. குடும்பத்துடைய அழுத்தம், காதல், அதுக்கப்புறமா கொலை, இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்துதான் அந்த விவகாரத்துல இருக்கு. இப்போ சந்திரிகாவுடைய குடும்பம் வந்து பாரம்பரியமான பட்டேல் குடும்பம். அவங்களுடைய தந்தை சிந்தாபாய் அப்படின்றவரு எப்படிப்பட்டவர்னா ஒரு சின்ன வணிகம் செய்யக்கூடிய நபர். அம்மா சிவராம் அப்படின்றவங்க வந்து வீட்டு வேலைகள்லாம் செய்வாங்க. சந்திரிகாவை பொறுத்த வரைக்கும் 2024 பள்ளி படிப்பை முடிச்சுட்டு மருத்துவராக ஆகணுன்ற கனவு அவங்களுக்கு இருக்கு. நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தினம் என்ன ஆயிருக்குன்னா அவங்க வாழ்க்கைய புரட்டி போடுற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஆசையை தாண்டி சில தடங்கல்கள், சில பிரச்சனைகள் வரும் இல்லையா, இந்த பொண்ணோட வாழ்க்கையில வந்திருக்கு. அந்த பொண்ணு கடைசியா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லையா. ரொம்ப நேரம் ஆயிட்டும் ஃப்ரெண்டு வீட்டுல இருந்து வரலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கால் பண்ண சந்திரிகா இங்க வரவே இல்லைன்னு பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிராம மக்கள் வீடு வீடா போய் தேடிட்டே இருந்திருக்காங்க. ஊர் முழுவதுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அக்கம் பக்கம், குடும்பம்னு விசாரிச்சிருக்காங்க. எந்த தடயமும் இல்லை. அடுத்த நாள் காலையில 8:30 மணிக்கு பதட்டத்தோட போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. சிந்தபாயும் சிவராமும் போலீஸ் அதிகாரிகள் வழக்கமான கேள்விகள் கேட்குறாங்க. ஏதாவது காதலிச்சிருக்காங்களா, ஏதாவது மறைச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம். அதாவது ஜூன் 5ஆம் தேதி அவ வந்துட்டு பஸ் ஸ்டாப்ல இருக்கும் பொழுது வேற ஒரு இடத்துக்கு போற சமயத்துல ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. அது மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஸ்விட்ச் ஆஃப் ஆன இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த கண்காணிக்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவளுடைய புகைப்படத்தோட தேடுறது, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அவளுடைய தேடுதல் வேட்டை அதிகமாயிருக்கு. த்ரெட்னிங் கால் எதுவுமே வரல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா யாரும் கடத்தல, ஃபேமிலி உறுப்பினர்கள்ல யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு ஒரு கேள்வி போலீஸ்க்கு வர ஆரம்பிக்குது. இப்போ அந்த பொண்ணோட ஃபோன் இருக்கு இல்லையா, ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. திடீர்னு ஒரு இடத்துல ஆன் ஆயிருக்கு. போலீஸ்க்கு சந்தேகம் திருப்பியும் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க சரௌண்டிங்லேயே ஒரு ஃபேமஸான ரெசார்ட்ல அந்த பொண்ணு தங்கியிருக்கான்னு தெரிய வருது. ஃபர்ஸ்ட் சந்தேகம் அந்த பொண்ணு லவ் பண்றாளா அப்படின்னும் போது அவளோட பாய் ஃப்ரெண்டான ஹரீஷோட தான் தங்கியிருக்கான்றது தெரிய வந்திருக்கு. இதோட இந்த கதை முடிஞ்சிச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதுதான் ஒரு பெரிய சேட் எண்டுக்கான தொடக்கம்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரிகாவோட ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அந்த ஹரீஷ்ன்ற பையன் சரக்கெல்லாம் கடத்திருக்கான்னு சொல்லிட்டு அவனை போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸோட பெர்மிஷனோடையே உள்ளே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை மிரட்டியிருக்காங்க. ஹரீஷ் வந்து சேஃப்டியாக இருக்கணும்னா நீ இனிமேல் அவனை பார்க்கக்கூடாது, உங்களோட லவ்வை வந்து நீ பிரேக்கப் பண்ணிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது எல்லாத்தையுமே சந்திரிகாவுக்கு ரொம்ப பயமுறுத்துற மாதிரியான டோன்ல இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. அந்த ஹரீஷ் பையனை 2 நாள்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டு விட்டுட்டாங்க. அந்த பையனோட ஃபோனை ரீசெட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவளோட நம்பர் அவனுக்கு தெரியும். கால் பண்ணி பார்த்துருக்கான், எந்த பிக்குமே இல்லை. அடுத்து லேப்டாப்ல பார்த்தீங்கன்னா அவளோட மெமரிஸ்லாம் இருக்க இருக்க அவன் என்ன யோசிக்கிறான்னா, கோர்ட்ல போயிட்டு ஹேபியஸ் கார்பஸ் வழக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பண்றான். பட் ஹியரிங் டேட் இருக்கு இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ சந்திரிகா வரவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு கேட்டா அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இறந்துட்டான்னு சொல்லிட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை லாயர்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. கடைசியாக தான் குழப்பம் வருது. ஃபர்ஸ்ட் இப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே ஒத்துக்கல. பட் அந்த ஹரீஷ் பையனுடைய புஷ் பண்ணி கேட்குற கேள்விகள்னால கடைசியாக ஒத்துக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணும் இந்த பையனும் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் கோச்சிங்க்கு அந்த பொண்ணும் பையனும் பார்த்துக்கும் போது அந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக அவர் மேரேஜ் ஆகிட்டு டிவோர்ஸ் ஆன ஆளும் கூட. இப்படி இருக்கும்போது இது எதுவுமே பெருசாக தெரியாது. பட் இந்த பொண்ணோட வீட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா, எம்பிபிஎஸ் எக்ஸாம் அவன் நல்லா எழுதியிருந்தாலுமே இப்போ வந்துட்டு நீ ஒரு வேளை காலேஜ் போயிட்டேன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, லவ் பண்ண விடாம பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டு மேரேஜ் பண்ணி வைக்க போறோம், நீ அங்கிட்டு போயிட்டு படிச்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு பிடிவாதம் முடிச்சு பேசி பார்த்துருக்கா. அந்த பையனுக்காக புஷ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி பார்த்துருக்கா. பட் எதுவுமே நடக்கல. கடைசியில அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்த்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த பையனை மாட்டி விட்டுருக்காங்க. அண்ட் எப்படியோ ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னா அந்த பொண்ணு வெளியில வரணும்னு தைரியமா இருந்த சமயத்துல அவ குடிக்கிற பால்ல தூக்க மாத்திரையை கலந்து கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சுட்டு ஸ்டோர் ரூம்லயே தூக்கு போட்டு தொங்க விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இதனால என்ன கிடைச்சது, என்ன நடக்குது அப்படின்றது ஒரு கொஸ்டினா இருக்கு. நம்ம ஊரா இருக்கட்டும், வடக்கு பக்கமா இருக்கட்டும், இந்த காதல், அந்த சாதி மறுப்பு இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தினால இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது சரியா தப்பா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் ஏதோ கலாச்சார காவல்னு சொல்லிட்டு பெத்தவங்க தானே பெத்தவங்க தானேன்னு. ஃபர்ஸ்ட் எந்த ஒரு உயிரையுமே யாருக்குமே கொல்ல உரிமை கிடையாது. அவங்க அந்த உலகத்துக்கு கொடுத்தவங்க, அவங்க அழிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம், இந்த பெத்தவங்க குழந்தைங்களுக்கு சரியாதானே சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கொண்டு வர்றது அபத்தமான ஒண்ணு. மொதல் விஷயம், யார் யாரை காதலிக்கணும் அப்படின்றது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அண்ட் மோர் ஓவர் ரெண்டாவது என்னன்னா, அந்த பொண்ணு எம்பிபிஎஸ்ஸாக படிச்சு நிறைய உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். இப்போ அவளோட உலகமே மாறிடுச்சு, அவள் இல்லை அந்த உலகத்துல. அப்படின்னும் போது இது யாருடைய தவறு? இந்த கலாச்சாரம் கௌரவம்னு சொல்றதை வச்சு என்ன முடிவு பண்றதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.